அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே மற்றும் இணைய வழியாக பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய மாற்று மத சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய சாந்தியும் என்றென்றும் நிகழட்டுமாக. ஆமீன். மேலும் ஏக இறைவனான அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவனுடைய நேரான உன்னதமான பாதையில் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இப்போ நம்ம வந்து செம்மொழி உடைய வரிசைகளில் எந்தெந்த மொழிகள்லாம் இருக்கின்றது என்று நாம் அறிந்திருப்போம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக செம்மொழி, ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் கிளாசிக்கல் லாங்குவேஜ். உலகத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்குது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா தமிழையே பல மாதிரி ஸ்லாங்கில் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இப்போது உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா பல ஆயிரக்கணக்கான மொழிகளை பேசக்கூடிய மக்கள்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதிலும் பத்து மொழிகளை மொழித்துறை வல்லுநர்கள், மொழியில் ஆழம் கண்டவர்கள், ஒரு பத்து மொழியை பலவிதமான சிறப்பம்சங்களின் காரணமாக இது வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ், செம்மொழி என்பதாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் நம்முடைய மேன்மை மிகுந்த மொழி அரபி மொழியும் ஒன்று என்பதை நாம் அறிவோம். சரி, அரபி மொழி செம்மொழியாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. அதில் ஒரு சில காரணங்களை நான் ஆய்வு செய்ததில் தங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, பொதுவாக ஒரு மொழி சிறப்பானது என்பதற்கு அதனுடைய வெக்கபுலரிஸ், அதனுடைய ஒற்றை வார்த்தைகள் அதிகமாக இருப்பது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஹிஜ்ரி நூற்றி பதினாலில் வாழ்ந்த மொழித்துறை நிபுணர் ஹலீல் அகமது என்கின்ற ஆசிரியர் பதிவு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி நானூறு வார்த்தைகள், வாக்கியங்கள் அரபிக்கில் இருக்கென்பதாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஐம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி நானூறு வார்த்தைகள். அடுத்து இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு பொதுவாக உலகம் முழுவதும் முஸ்லீம்கள் நூற்றி எண்பது கோடி நூற்றி எண்பது கோடி மக்கள் வாழ்கிறாங்க. ஏறத்தாழ இந்த நூற்றி எண்பது கோடி மக்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே அரபியாகத்தான் இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்து மூணாவது விஷயம் என்னவென்றால், இன்னைக்கு இந்த நூற்றி எண்பது கோடி முஸ்லீம்கள் அவங்க வந்து வழிபடக்கூடிய அவங்களுடைய வழிபாடுகளில் மிக முக்கியமான ஒன்று என்ன? தொழுகை. அந்த தொழுகையில் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அரபியில்தான் குரானை ஓதுவார்கள். அதே போன்று வெள்ளிக்கிழமை தோறும் ஜும்மாவுடைய மேடைகளில் ஹுத்பா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரசங்கத்தையும் அரபியில் தான் செய்வாங்க. சில இடங்களில் அந்த முதல் ஹுத்துபா தமிழில் அவங்களுடைய லோக்கல் லாங்குவேஜில் செஞ்சாலும் அந்த ரெண்டாவது ஹுத்துபா என்பது அரபியில் தான் செய்வார்கள் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நாலாவது மிக முக்கியமான விஷயம், அரபி செம்மொழி என்பதனுடைய சிறப்பம்சத்தில் உள்ள ஒன்று என்னன்னு சொன்னாக்கா, இந்த அரபி மொழியினுடைய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏனைய மொழிகளில் அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆங்கிலம் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்குது. உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் ஆங்கிலம் பேசினா பொழைச்சிக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம் அப்படின்னுவாங்க. புரிஞ்சுங்களா? ஆனால் அந்த ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பல வார்த்தைகள் இதுலேருந்து எடுத்து தான் யூஸ் பண்ணுறாங்க, அரபியிலேருந்து எடுத்து தான் யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு சிலதை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ சுகர் அப்படின்னாக்கா நம்ம எதுக்கு சொல்கிறோம்? சர்க்கரைக்கு சொல்கிறோம். இந்த சுகருன்ற வார்த்தை பார்த்தீங்கன்னாக்கா சுக்கர், அரபியுடைய சுக்கர் அப்படின்ற மூலச்சொல்லந்தான் சுகர் என்ற வார்த்தை வந்திருக்கின்றது என்பதாக ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அரபியில் குத்துன் அப்படின்றத இங்கிலீஷில் என்னவா பயன்படுத்துகிறாங்க? காட்டன். இன்றைக்கி நம்ம காட்டன் ட்ரெஸ்ஸு காட்டன் ட்ரெஸ்லாம் போடுறோமா இல்லைங்களா? அந்த காட்டன் அப்படின்றது எதில் வந்துச்சு? அரபிக் வார்த்தை குத்துன் என்ற வார்த்தையில தான் வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இங்கிலீஷில் கேவ் கேவுன்றோம். கேவுன்னா என்ன? குகைக்கு. ஆக்சுவலி அரபியில் கஹஃப், கஹஃப் தான் அவங்க கேவ் கேவ் அப்படின்றாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான வார்த்தைகள் பல மொழிகள் இருக்குது, பல மொழிகள் இருக்குது. அதே போல் நீங்கள் அந்த ஃப்ரெஞ்சு மொழி, ஃப்ரெஞ்சும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு மொழி. அந்த ஃப்ரெஞ்சு மொழியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கும் அங்கே உள்ள நீதிபதிக்கு, ஜட்ஜுக்கு, மஜிஸ்ட்ரேட்னு சொல்கிறோமா இல்லைங்களா, அந்த ஜட்ஜுக்கு ஃப்ரெஞ்சு மொழியில் என்ன சொல்லுவாங்க, அல்காசின்னுவாங்க. அந்த கா அல்காசின்றது எதுலேருந்து வந்ததுன்னு பார்த்தோன்னாக்கா எதுலேருந்து வந்தது? அரபி மொழியில் காசி, காசின்னா நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. புரிஞ்சுங்களா? அதே போல் ஃப்ரெஞ்சு மொழியில் டேரிஃப், இங்கிலீஷ்லேயும் இந்த வேர்டு யூஸ் பண்ணுறது டேரிஃப் அப்படின்னா விளக்கம். சரிங்களா? இதே தான் நம்ம தாரீஃப் அரபியில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு விஷயத்தினுடைய விளக்கம், அதை பற்றி உள்ள ஒரு இன்ட்ரோவுக்கு தான் வந்து தாரீஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏனைய மொழிகள்லையும் அரபி மொழியுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. அடுத்து நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா அஞ்சாவது விஷயம், அரபி மொழி வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கும். உம் உம் அப்படின்னா அம்மா, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னாக்கா மதர், அரபியில் உம் உன். அதே போல் ஜத்துன் பாட்டனார், இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னாக்கா கிராண்ட் ஃபாதர் அப்படின்ற மாதிரி ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஆனால் அரபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுருக்கமாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு மிக ஒரு அற்புதமான ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எந்த ஸ்கூலில் போனாலும் சரி, அல்ஜிப்ரா ஃபார்முலா இல்லாத, அல்காரிம் இல் இல்லாத ஃபார்முலா கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து நார்மல் கார்ப்பரேஷன் ஸ்கூல்லேருந்து, அது நீங்கள் சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி அல்லது இபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போனாலும் இந்த ஃபார்முலாவை தொடாமல் நம்ம போகவே முடியாது. இதனுடைய அடிப்படை யாருன்னு பார்த்தாக்கா நைன்டீன்த் செஞ்சுரியில் வாழ்ந்த அல் ஹவாரசிமி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா இந்த மேத்தமெட்டிக்ஸை வந்து அடித்தளம் போட்டு ஒரு அரபியில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அதை வச்சு தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணிலாம் வந்து மற்ற மற்ற விஷயங்கள்லாம் செய்யப்படுது. நமக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸ்ன்னு சொல்லி இது நம்ம ஈஸியாக கடந்து போயிடக்கூடாது. இன்னைக்கு இந்த மேத்தமெட்டிக்ஸை வச்சு தான் நம்ம இன்னைக்கு நேவிகேஷன், ஜிபிஎஸ் நம்ம யூஸ் பண்ணுறோமா இல்லைங்களா? குளோபல் அந்த உலகத்தினுடைய அந்த நேவிகேஷன் சொல்லிட்டு நம்ம சொல்கிறோமா இல்லைங்களா? அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நாம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னுவோம். நாம் என்ன பண்ணுவோம், இங்கே சர்ச் பண்ணிட்டு ஈஸியாக சொல்லிவிடுவோம். இந்த பைக்கா இவ்வளோ நேரத்தில் வந்துடுறாங்க, இந்த காரா இவ்வளோ நேரத்தில் வந்துடுறாங்க, இந்த ட்ரெயினா இந்த ஸ்டேஷனுக்கு இந்த நேரத்தில் வந்துடுவாங்க, இந்த ஃப்ளைட்டு இந்த நேரத்தில் வந்துடுறாங்க. இந்த ஃபார்முலாவை இந்த ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணது அல் ஹவாரசிமி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் தான் வந்து இதுக்கு வந்து வித்திட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த வித்திட்ட அந்த புத்தகமும் அரபியில் தான் இருக்கின்றது. அதை தான் டிரான்ஸ்லேஷன் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அல் ஜசீரா என்ற உலகளாவிய கத்தாரில் இயங்கக்கூடிய ஊடகமான அவங்க வந்து அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு இந்த the science of golden age அப்படின்ற தலைப்பில் ஒரு அருமையான ஒரு வரலாற்று நிகழ்வுகளை வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. தேவைன்றவங்க கூட நீங்கள் வந்து அதில் போய் பார்த்துக்கலாம். அதே போல் மருத்துவ உலகம் இப்னு அலி சீனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். எந்த அளவுக்குனாக்கா நீங்கள் வந்து மெடிசன்லலாம் போனாக்கா சொல்லுவாங்க the Bible of the மெடிசன்னுவாங்க. இப்னு அலி சீனா அவங்க எழுதின புத்தகம் இருக்குது, அதாவது அல் கானூன் திப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அரபியில் எழுதப்பட்டது. அரபி தான் அதனுடைய அசல். அதை வைத்து தான் மற்ற மற்ற மொழிகளில் என்ன பண்ணியிருக்காங்க சொன்னாக்கா அதை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எனவே தான் நாம் வந்து அரபியை வந்து செம்மொழியுடைய சிறப்பில் சேர்த்துருக்கிறோம். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, பொதுவாக வந்து ஒவ்வொரு மொழியிலும் இந்த செம்மொழியில் பத்து மொழிகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழங்காலத்து மொழி இப்பொழுது புழங்குற மொழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த அரபியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பழைய காலத்து மொழி இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்னும் அந்த மொழியை அந்த அரபை தாய்மொழியாக கொண்டவர்களும் சரியாகத்தான் உச்சரிப்பாங்க. அரபை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் அவங்களும் இந்த அரபியினுடைய உச்சரிப்பை, அதாவது அந்த கிராமட்டிக் உச்சரிப்பை சரிவர உச்சரிப்பார்கள் என்பதை மிக தெளிவாக நான் பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த அரபியினுடைய சிறப்பம்சத்தில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னாக்கா, ஒரே வார்த்தை இப்போ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னாக்கா புக் புத்தகம், லைப்ரரி நூலகம், ரைட்டர் எழுத்தாளர், இப்படி வேற வேற வேர்டு. ஆனால் அரபியில் பார்த்தீங்கன்னாக்கா காத்திப் அப்படின்னா எழுதக்கூடியவர், ரைட்டர், கிதாப் புத்தகம், மக்தபா லைப்ரரி. ஒரே வார்த்தையிலே ஒரு சின்ன சின்ன மாற்றத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பல வார்த்தைகள் பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய மூலச்சொல்லாக அரபி வார்த்தைகள் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவேதான் இந்த அரபி செம்மொழி என்பதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் கடைசியாக ஒரே ஒரு காரணத்தை சொல்லி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனை அகிலத்தார்களுக்கு அருட்கொடையாகவும் அகிலத்தார்களுக்கு நேரு வழி காட்டக்கூடியதாகவும் இறக்கி வச்சிருக்கிறான். அந்த குர்ஆன் பார்த்தீங்கன்னாக்கா அரபி மொழியிலத்தான் இறக்கப்பட்டிருக்கு. மேலும் அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்றான், இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர் வ இன்னா லஹு ஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நான் பாதுகாப்பேன் என்று சொல்லியிருக்கிறான். இதிலிருந்து விரிவுரையாளர்கள் இன்னொரு அர்த்தத்தையும் கொடுக்குறாங்க. என்னன்னு சொன்னாக்கா, குர்ஆனை எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறானோ அதே போல குர்ஆன் எந்த மொழியில இருக்குமோ அந்த மொழியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறான் என்ற செய்தியும் இதில் இருக்கின்றது. எனவே அரபு மொழி அற்புதமான மொழி, அரபு மொழி ஒரு உயர்ந்த மொழி, அரபு மொழி ஒரு உன்னதமான மொழி. இன்னொரு ஒரு ஆச்சரியமான தகவல் சொல்லட்டுங்களா? நம்முடைய ஒரு ஐம்பது வருஷம், ஒரு எண்பது வருஷம், நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த சிந்து சிபியான் போன்ற புத்தகங்கள்லாம் இருக்கும். அரபு தமிழ், அதாவது எப்படி தமிழ் அரபு வேர்டு இருக்கும், ஆனால் தமிழில் படிப்போம், புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி அரபு தமிழ் புத்தகம் இருக்கும். அப்படின்னு அந்த புத்தகத்தை எழுதிய நோக்கம் என்னன்னு சொன்னாக்கா, அந்த காலத்தில் தமிழ் படிக்க தெரியாதவங்க இருப்பாங்க, ஆனால் அரபு படிக்க தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனவே அந்த அரபிய தமிழ் வடிவத்தை எழுதி வச்சிருந்தாக்கா ஈஸியாக படிச்சிருவாங்க. குரானை, ஹதீஸ்களை, மற்ற மற்ற சூறாக்களை என்ற அடிப்படையில் தான் அரபு தமிழ் போன்ற புத்தகங்கள் கூட எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே அரபு தமிழ் செம்மொழிகளில் இவர்கள் பத்தாவது இடம் கொடுத்திருந்தாலும் நிச்சயமாக அரபு மொழிதான் முதலாவது இடத்தில் இருப்பதற்கு எல்லா விதமான தகுதியும் இருக்கின்றது என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.